வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். India அமெரிக்காவிடமிருந்து வாங்கும் M Q nine B ஆளற்ற தாக்குதல் விமானங்கள் India வின் Tamil Nadu மற்றும் உத்தரப்பிரதேசம் ஆகிய இரண்டு மாநிலங்களில் வைத்து இயக்கப்படும் என்று பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். M Q nine B ஆளற்ற தாக்குதல் விமானங்களை வாங்குவதற்கான இறுதி ஒப்பந்தம் India வுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஜூன் மாதம் கையெழுத்தாகும் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். முப்பத்தி ஒரு M Q nine B Predator ஆளற்ற விமானங்களில் இந்திய கடற்படைக்கு பதினைந்து மற்றும் இந்திய ராணுவம் மற்றும் இந்திய விமானப்படைக்கு தலா எட்டு விமானங்கள் கொடுக்கப்படும் என்று திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கு கிட்டத்தட்ட நான்கு பில்லியன் டாலர்கள் செலவாகும். மேலும் இப்போது ஒப்பந்தம் செய்யப்பட்டால் ஆளற்ற விமானங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதியில் முதல் டெலிவரிகள் நடக்கும். கடற்படையில் ஏற்கனவே இரண்டு எம் கியூ நைன் விமானங்கள் உள்ளன. அந்த ஆளற்ற விமானங்களின் உளவு பார்க்கும் திறனில் இந்திய கடற்படை பூரண திருப்தி அடைந்துள்ளது. அதனால் தான் மேலும் பதினைந்து ஆளற்ற விமானங்களை வாங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்திய கடற்படை ஏற்கனவே பயன்படுத்தும் இரண்டு எம் கியூ நைன் விமானங்கள் குத்தகை, அதாவது லீஸ் அடிப்படையில் பெற்றுக் கொள்ளப்பட்டவை. புதிதாக வாங்கப்படும் பதினைந்து எம் கியூ நைன் விமானங்களும் இந்திய கடற்படைக்கு போய் சேரும் போது இந்த இரு விமானங்களும் திரும்ப கொடுக்கப்பட்டுவிடும். இரண்டு எம் கியூ நைன் விமானங்களும் இந்திய கடற்படையின் ஐ என் எஸ் ராஜாளி கடற்படை தளத்தில் வைத்து இயக்கப்படுகின்றன. அந்த இரண்டையும் போலவே பதினைந்து விமானங்களும் Tamil Nadu டின் அரக்கோணத்தில் இருக்கும் ஐ என் எஸ் ராஜாளி கடற்படை தளத்தில் வைத்தே இயக்கப்பட உள்ளன. கோரக்பூர் மற்றும் சர்ச்சாவாவில் இந்திய ராணுவம் மற்றும் இந்திய விமானப்படை ஐ ஏ எஃப் தங்கள் எம் கியூ நைன் விமானங்களை வைத்து இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டு படைகளும் இரண்டு தளங்களிலும் தலா நான்கு எம் கியூ நைன் விமானங்களை வைத்து இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கோரக்பூர் மற்றும் சர்சாவா ஆகிய இரு நகரங்களும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ளன. முதல் ஆளற்ற விமானங்கள் வருவதற்கு முன்பு அமெரிக்காவில் அவற்றை இயக்குவதற்கான பயிற்சி தொடங்கும். சுமார் ஆயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் பறத்தல் வீச்சு கொண்ட எம் கியூ நைன் பி அமெரிக்க பாதுகாப்பு படைகள் மற்றும் அதன் நேட்டோ நட்பு நாடுகளால் பயன்படுத்தப்படுகிறது. எம் கியூ நைன் பி விமானங்களை வாங்க சவுதி அரேபியா, கத்தார் ஆகிய நாடுகள் வைத்த கோரிக்கையினை அமெரிக்க ராஜாங்க அமைச்சு நிராகரித்தது. ஐக்கிய அரபு அமீரகம் எம் கியூ நைன் பி விமானங்களை வாங்க செய்த ஒப்பந்தம் இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. எம் கியூ நைன் பி விமானங்களின் திறன்களில் முக்கியமானது என்னவென்றால் அது பறக்கக்கூடிய வீச்சு, சகிப்புத்தன்மை மற்றும் உயரம். இது India வின் கடல் பகுதிகளின் விரிவான தகவல்களை பெற்று உடனுக்குடன் தரைக்கு அனுப்ப அனுமதிக்கும். குறிப்பாக அது ஒரு நாள் முழுவதும் பறக்க முடியும். மேலும் ஐம்பதனாயிரம் அடி உயரத்திலும் பறக்க முடியும். கடல் கண்காணிப்பு என்று வரும்போது இந்திய பெருங்கடல் கடல் கொள்ளையர்கள் போன்ற பல விரும்பத்தகாத கூறுகளின் தாயகமாக இருக்கிறது. அத்துடன் China போன்ற முக்கிய நாடுகளின் கப்பல்களின் நடமாட்டங்களை உளவு பார்க்க எம் கியூ நைன் பி பெரும் உதவியாக இருக்கும். உத்தரப்பிரதேசத்தின் சர்ஷாவா மற்றும் கோரக்பூரிலிருந்து Pakistan உடனான கட்டுப்பாடு கோடு எல்லை மற்றும் China வுடனான நடைமுறை கட்டுப்பாடு கோடு ஆகிய இரண்டும் எளிதில் அடையக்கூடியவை. முக்கியமாக தற்போது கடற்படையில் பயன்படுத்தப்படுவது போல M Q nine B வெறும் கண்காணிப்பில் மட்டும் ஈடுபடாது. இது A G M one fourteen Hellfire வான் மேற்பரப்பு ஏவுகணைகளுடன் வரும். அவற்றின் தாக்குதல் வீச்சு அரை கிலோமீட்டர் முதல் சுமார் பதினோரு கிலோமீட்டர் வரையிலான தூரம். டேங்கல் மற்றும் பயங்கரவாத இலக்குகளை தாக்குவதற்கு பயன்படுத்தப்படும். ஆப்கானிஸ்தானின் காபூலில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அல் காய்தா இயக்கத்தின் தலைவர் ஐமன் அல் சவாஹிரி குறிவைக்கப்பட்ட போது ஆளற்ற விமானத்திலிருந்து ஹெல்ஃபயர் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டது. இவற்றில் சிறிய வெடிகுண்டுகளையும் எடுத்துச் செல்ல முடியும். கூடுதலாக வானில் உள்ள இலக்குகளுக்கு எதிராகவும் பயன்படுத்தப்படலாம். அமெரிக்க ராஜாங்க அமைச்சு அமெரிக்க காங்கிரசுக்கு அனுப்பிய அறிவிப்பில் இந்திய பாதுகாப்பு படைகளுக்கான முன்மொழியப்பட்ட தொகுப்பில் முப்பத்தி ஒரு எம் கியூ நைன் ஆளற்ற விமானங்கள், முன்னூற்றி பத்து சிறிய விட்டம் கொண்ட குண்டுகள் மற்றும் நூற்றி எழுபது ஹெல்ஃபயர் ஏவுகணைகள் உள்ளன. அத்துடன் தொடர்புடைய ரேடார்கள் மற்றும் நீர்மூழ்கி எதிர்ப்பு உபகரணங்களும் சேர்க்கப்பட்டுள்ளன.